Hi friends, Pandian store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியனும் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டுமே விசேஷம் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொண்ணு பார்க்க வராங்க அந்த மாதிரி எல்லாமே. இதை கேட்டதுமே சுகன்யா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. உடனே அரசி கிட்ட போயிட்டு, என்ன அரசி இது, உன் குடும்பத்தில் இருக்கவங்க திடீர்னு கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காங்க, இதை பார்த்து நீ அமைதியாகவே இருக்கியே, என்ன நீ அப்படின்னா உன் காதல் அவ்வளோதானா நல்லா சொல்லி சுகன்யா வந்து ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அரசி வந்து, போதும், இதுக்கு மேலே வந்து என் அப்பாவை நான் கஷ்டப்படுத்த விரும்பலை, ஒரு முறைன்னு சொல்லிட்டு அவங்க மன்னிச்சு விட்டுருக்காங்க, இதுக்கு மேலே இன்னொரு தப்பை என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. குமார் உனக்காக எந்த அளவுக்கு எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போனா அவங்ககிட்ட வந்து நீ இப்படி ஏமாத்தணுமா நீ நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இது கேட்டதுமே சுகன்யா கிட்ட கோபப்படுறாங்க அரசி. இங்க பாருங்க, இனி இதை பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட நீங்க பேசாதீங்க, அப்படி நீங்க பேசிதான் ஆக வேணாம், இப்பவே போயிட்டு பழனி மாமா கிட்ட நீங்க பேசின விஷயத்த நான் சொல்லிடுவேன், தயவு செஞ்சு இதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அரசி கோவமா இங்கிருந்து போறாங்க. இதை கேட்டதும் ஐயோ நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பலாக போகுது, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, குமார்கிட்டையும் சக்திவேல் மாமா கிட்டையும் போயிட்டு இதுக்கு ஏதாவது ஒரு பிளானை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமேன்னு சொல்லி சுகன்யா வந்து முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போக பாக்குறாங்க. உடனே பழனி வந்து, எங்க போற சுகன்யா? இல்ல மாமா வீட்டுக்கு போறேன். அங்கெல்லாம் நீ போக கூடாது, இவ்வளவு நடந்திருக்கு, அப்பயும் நீ அங்க போகணுமா சொல்லுன்னு சொல்லிட்டு பழனி கேட்டதும், எங்க இந்த வீட்டுல பிரச்சனைனா அது என்னுடைய வீடுங்க, நான் போகுவேன் வருவேன், அது ஏன் இஷ்டம், அதை நீங்க தடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா சுகன்யா கிளம்பி போறாங்க. சுகன்யாவோட திட்டத்தை பழனி தெரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.